எல்லாருக்கும் வணக்கங்க. கந்தசஷ்டியுடைய நாற்பத்தி எட்டாவது நாள், மகா கந்தசஷ்டியுடைய ஆறாவது நாள் சஷ்டி பெருநாள். அது வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் வந்து டிவியில் தாங்க நான் பார்த்தேன். டிவியில் பார்த்துட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடு மாப் போட்டேன். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பூஜை பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணுறது, வீடெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். சூரசம்ஹாரம் பார்த்துட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே வீடு ஃபுல்லாகவே மாப் போட்டு விட்டேங்க. வீடு ஃபுல்லாக மாப் போட்டு குளிச்சுட்டு வந்து நான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஆறாவது நாள் அப்படிங்கிறதுனால முருகருக்கு ரொம்ப சிறப்பாக ஆறு பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி நம்ம கந்தசஷ்டியுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். சுத்தமான தண்ணி, பால், தயிர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேன், சந்தனம், திருநீர், அப்புறம் பன்னீர், இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி முருகனுக்கு மனங்குளிர அபிஷேகம் பண்ணி நம்ம வேண்டுதல் எல்லாம் எடுத்து murugan காலடியில் வச்சு நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் காலடியில் எல்லாத்தையுமே இறக்கி வச்சுட்டு அப்புறம் முருகருக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சு நான் ரெடி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி சஷ்டி அப்படிங்கிறதுனால வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். ஆறு வெத்தலை வச்சு ஆறு நெய் தீபம் வந்து ஏற்றிருந்தேனுங்க. சட்கோண கோலம் போட்டு எப்பவும் போல தான் காலையில் இருந்தது எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ ஏற்றிடலாம். நாளைக்கு வந்து திருக்கல்யாணத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஆறு நெய் தீபம் ஏற்றி முருகனுக்கு படையல் போடுறவங்க படையல் போடலாம். ஏதாவது சிம்பிளாக நைவேத்தியம் பண்ணுறவங்க பண்ணி நீங்கள் வந்து பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். உங்கள் உடைய அத்தனை வேண்டுதலும் murugan காலடியில் கொண்டு போய் போட்டுருங்க. murugan நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் பண்ணி கொடுப்பாருங்க.